வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் எம்டி பூமி தான். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு போர் மட்டும் ஓட்டியிருக்காங்க. போரில் தண்ணி இருக்குது. பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குது. கட் ரோடு பேஸில் இருக்குது. Panchayat cut road base. Cut road பார்த்திங்கன்னா இது மெட்டல் போட்டாங்க, இனி தாரும் போட்டுருவாங்க. டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி நல்ல சூ வடக்கு பார்த்த பூமி, நல்லா வாஸ்துக்கு சூப்பராக இருக்குது. நல்ல தென்னம்புள்ள போகிறதுக்கு நல்ல இடம் தென்னங்கன்று போகிறவங்களுக்கு. ஏன்னா ஒரு போரோ கிணறோ வெட்டி இல்லை போர் போட்டோ தட்கல்ல சர்வீஸ் வாங்கினோம்னா தென்னங்கன்று போடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. நல்ல வளமான பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி செஞ்சேரி மலை பெதப்பம்பட்டி மெயின் ரோடு சிந்திலுப்புங்கிற ஏரியாவில் இருக்குது. மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே மூணு கிலோமீட்டர் வரணும். சிந்திலுப்புங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.